சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சபரிமலை சன்னிதானம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாத பூஜை, மலையாளத்தில் கும்ப மாத பூஜை, தமிழில் வந்து மாசி மாத பூஜைக்காக பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நட திறந்திருக்காங்க. நட என்னைக்கெல்லாம் திறந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திறந்து பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஹரிவராசனம் பாடி திருநடை வந்து அடைக்கிறாங்க. என்னென்னைக்கு வந்து நெய் அபிஷேகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய ஐந்து நாட்களுக்கு வந்து நெய் அபிஷேகம் இருக்குங்க. பதினேழாம் தேதி காலையில பதிமூணாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி காலையில பத்து மணியோட நெய் அபிஷேகம் முடிஞ்சிருக்குங்க. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய ஐந்து நாட்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹரிவராசனம் வந்து இருக்குங்க. மற்றும் படிப்பூஜையும் வந்து இருக்குதுங்க. பன்னிரெண்டாம் தேதி நட திறந்தைக்கு நீங்க பார்க்கக்கூடிய தரிசனம் என்னன்னா தவக்கோல தரிசனங்க. ஐயன் வந்து தவக்கோலத்துல உங்களுக்கு வந்து விபூதி ஃபுல்லா வச்சு வச்சிருப்பாங்க. பதினேழாம் தேதி நீங்க பார்க்கக்கூடிய தரிசனம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஹரிவராசனம் பாடி அத்தாள பூஜை முடிஞ்சு ஹரிவராசனம் பாடி நட அடைக்கும் போது உங்களுக்கு ஐயன் மேல விபூதி வச்சு சாத்துவாங்க. அந்த தரிசனம் பார்க்க முடிஞ்சா கண்டிப்பா எல்லா ஐயப்ப பக்தர்களும் பாருங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன் டிக்கெட் வந்து கண்டிப்பா புக் பண்ணி போகணுங்க. ஸ்பாட் புக்கிங்கை பத்தி இன்னும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து எதுவுமே சொல்லலை. தயவு செஞ்சு இன்னும் பாத்தீங்க அப்படின்னா வெப்சைட்ல ஆன்லைன் புக்கிங் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கோங்க. அதில் புக் பண்ணும்போது மூணு பாதை காமிருங்க, சின்ன பாதை, பெரிய பாதை, புல்மேட்டு பாதை, அதெல்லாம் மறந்துடுங்க. இந்த பிப்ரவரி மாத பூஜைக்கு சின்ன பாதை மட்டும்தாங்க அலோடு. உங்களுக்கு லாஸ்ட் டைம் மாதிரிலாம் கூட்டம் எதுவுமே இருக்காதுங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்பெஷல் அரவணை கவுண்டர்லாம் கிடையாது. வழக்கம் போல எப்பயுமே வாங்கக்கூடிய அந்த நம்ம கற்பூர ஆலை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும்தாங்க உங்களுக்கு அரவணை அப்பம் வந்து நீங்க வாங்கிக்கலாம். மற்றும் நீங்க பாத்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி நீங்க கேட்டிருந்தீங்க. செங்கன்னூர்ல இருந்து உங்களுக்கு வந்து எப்போ அந்த அந்த பன்னெண்டாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பஸ் ஃபில் ஆக ஃபில் ஆக தாங்க உங்களுக்கு எடுப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் இருக்கும், ஆனா பஸ் ஃபில் ஆகணுங்க. திருவனந்தபுரத்துல இருந்து நைட்டு ஸ்பெஷல் பஸ் போடுவாங்க. அது இல்லாம காலையில எட்டு மணியாக்குல வந்து திருவனந்தபுரத்துல டெய்லி வரக்கூடிய பஸ் இருக்குங்க. கொல்லத்துல இருந்தும் டெய்லி ஒரு ஸ்பெஷல், அதாவது முன்னூத்தி அறுபத்தி நாலு இயங்கக்கூடிய பஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. பாத்தீங்கன்னா குமுளியில இருந்தும் உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் இருக்கு. ஆனா செங்கன்னூர்ல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல பஸ் ஃபில் ஆச்சுன்னா குமுளியில வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகுங்க. உடனே உடனே பஸ் இருக்காது, ஆனா பஸ் இருக்குங்க. வேற ஏதாவது தகவல் வேணும்னா நீங்க கண்டிப்பா வந்து கேளுங்க. உங்களுக்கு பம்பால பார்க்கிங் இருக்கா இல்லையான்றது தெரியலங்க. அதை பத்தி நான் தவறா உங்களுக்கு வந்து கொடுக்கல. உங்களுக்கு எரு நம்ம வந்து பம்பையில வந்து உங்களுக்கு வந்து இருமுடி கட்டக்கூடிய வசதி இருக்கு. உங்களுக்கு அன்னதானமும் மேல வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பாக கொடுப்பாங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா வந்து கிளியர் பண்றேன். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.